இந்த கிரேவி ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சேனலுக்கு subscribe பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். இன்றைக்கி karunaikilangugravy செய்ய போகிறேன். ரொம்ப நல்லா இருக்கும். இந்த டேஸ்ட்டு உங்களுக்கே ரொம்ப பிடிச்சிரும். நான் எப்படி செய்கிறேன்னு வாங்க பார்க்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கட் பண்ணிட்டா போதும். ரொம்ப மீடியம் சைஸில் கட் பண்ணணும். முக்கால் பதத்துக்கு தான் நான் வேக வைக்க போகிறேன். ஒரு அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு, வேகட்டும். அப்படியே நான் கொஞ்சம் பருப்பு வேக வச்சுருக்கேங்க, துவரம் பருப்பு. அதை வடிச்சிட்டு கடையணும். முக்கால் பாகம் வெந்திருக்கு. நான் ஆஃப் பண்ணிட்டேன் ஸ்டவ்வை. இது அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், அதுக்கு மசாலா தயாரிக்கிறேன். சின்ன சைஸு ஒரு 3 பாருங்க, இஞ்சி, பூண்டு, இதுக்கேற்ற கொஞ்சம் சோம்பு, கிராம்பு. பாருங்கள், சின்ன சின்னதாக ஒரு 4 போடுறேன். பட்டை, அவ்வளோதாங்க. இதை அரைச்சிக்கலாம். ஒரு தக்காளி பழமும் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ அதே வடை சட்டி வாஷ் பண்ணி வச்சுட்டேங்க. அதில் ஆயில் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். அரைச்ச மசால் இதில் சேர்த்திடுறேன். ஆயில் காஞ்சிச்சுங்க. கடுகு சேர்த்திடலாம். கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்திடுறேன். அரைச்சி வச்ச மசால் இதில் சேர்த்திடுறேன். நல்லா ஒரு ப்ரௌனிஷ் ஆகணும் இந்த மசால். அதுக்குள்ளே சாதமும் ரெடி ஆகிட்டுருக்கு. தேங்காய் அரைச்சிக்கலாங்க. அதோட கொஞ்சம் கசகசா சேர்த்திடுறேன். வீவர்ஸ் பாருங்கள், மசால் நல்லா கலர் வந்துடுச்சு, நல்லா ஒரு செட் ஆயிடுச்சு. இப்போ வந்து அதுக்கு மிளகாத்தூளும் மல்லித்தூளும் சேர்த்திக்கிறேன். அதோட தேங்காய் அரைச்ச விழுது சேர்த்திக்கிறேன். இதில் வந்து கசகசா மட்டும்தான் கலந்துருக்கிறேன். இப்போ நான் கடைசியாக எதுக்கு கலக்கிறேன்னா, தேங்காய் முதல்ல கலந்தால் நம்ம அடி பிடிச்சிரும். அப்புறம் அந்த மசாலாலாம் இதாகாது, ஃப்ரை ஆகாது. அதனால் அது ஃப்ரை ஆன பிறகு தேங்காய் கலந்துக்கிட்டேன். கிரேவிக்கு ஏற்ற நம்ம தண்ணி சேர்த்திடலாம். இன்னும் கூட சேர்த்துலாம் தண்ணி. ஏன்னா காய் வந்து முக்கால் பதத்துக்கு தான் வெந்திருக்குது. இதில் சேர்ந்த உடனே முழு பதத்துக்கு அது வெந்துடும். இப்போ உப்பு சேர்த்திடுறேன். மஞ்சள் சேர்த்தியாச்சு. பிறகு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. வேக வச்ச கருணைக்கிழங்கு இதில் சேர்த்திடலாம்.
இப்படியே இருக்கட்டும், ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். மீடியமில் ஃப்ளேம் பண்ணியிருக்கேன். ப்ளஸ் karunaikilangugravy ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். மசாலாலாம் அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம் சாதத்தில். இதுக்கு ஒரு சாம்பார் இருந்தால் போதும். நான் ஒரு சாம்பார் தயார் பண்ணியிருக்கிறேன். உப்பு பருப்பு தான் தயார் பண்ணியிருக்கிறேன். karunaikilangugravy ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா அப்படியே அந்த மசாலாலாம் அதோடு ஒட்டி நல்லா இருக்கும். நான் கொஞ்சம் இந்த மாதிரி பண்ணலாம்னு சொல்லிட்டு சுண்ட வச்சுட்டேன். நல்லா இருக்கும் இப்படி இருந்தால். அதுக்குள்ளே ஒரு ரசமும் நான் ரெடி பண்ணிட்டேன். கடைசியாக கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்திடுறேன். இதுக்கு நிறைய சேர்த்துனா தான் நல்லது இந்த வெயில் காலத்துக்கு. ரெடி ஆயிடுச்சுங்க. சூடான சாதம், பருப்பு வரமிளகா கிள்ளி போட்ட ஒரு உப்பு பருப்பு, இது ரசங்க, கருணைக்கிழங்கு கிரேவிங்க. இது வந்து கிரேவி மாதிரி இருக்கும். ஒட்டின மாதிரி நான் செஞ்சுருக்கேன். ரொம்ப நல்லா இருக்கும். மசாலோட நம்ம பிசைஞ்சி சாப்பாட்டில் சாப்பிட்டா அவ்வளோ நல்லா இருக்கும்.